ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு புது ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இதில் லவ், ஹாரர், காமெடி எல்லாமே கலந்துருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். எடுத்ததுமே நம்ம கதையோட ஹீரோ தான் காமிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப நாளாக கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்னு ரொம்ப ஆசை. நான் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் கிடச்சா. அவ கொஞ்சம் வித்தியாசமான பொண்ணு. அவளை பற்றி எப்படி சொல்லணும்னா கொஞ்சம் லவ்வபுளாக, அதே நேரத்தில் கொஞ்சம் ஹாரராக. ஆஹா, நான் சொல்கிறத விட நீங்களே வந்து பாருங்களேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் கூட்டிகிட்டு போகிறான். எடுத்ததுமே ஒரு லைப்ரரியாக லைப்ரரியோட அண்டர் கிரவுண்டில் காமிக்கிறாங்க. அங்கே பிங்கின்னு ஒரு பையன் அலறி அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கான். அவன் கையில் ஒரு புக் இருக்குது. அவன் பின்னாடியே கருப்பு உருவம் ஒன்று அவனை விரட்டிகிட்டே வருது. ஒரு கட்டத்தில் பிங்கியை பிடிச்சி கத்தி எடுத்து குத்தி அங்கனக்குள்ளேயே கொன்று அவனோட பாடியை மந்திரம் மூலமாக மறைய வச்சு வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுது. இப்படியே இதுக்கு மேலே காமிக்கிறாங்க. அந்த லைப்ரரிக்கு மேலே ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து கேமிங் ஆப் உருவாக்கிட்டு இருக்கான். இவனோட ஆசையே வந்து நம்ம தனியாக கேமிங் ஆப் உருவாக்கி அதை வந்து வெளியே இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ இவங்க ஆப் மூலமாக விளையாடி அதர் டீம்ஸ் கூட விளையாடிட்டு இருக்காங்க. அதில் அந்த நேரத்தில் ஹீரோவோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வர இதை பார்த்து பல்ல காமிச்சிட்டு இருக்கிற ஹீரோ அங்கே கேமை விட்டுறாரு. கேம் தோற்று போயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும், சாரி என் லவ்வர் கிட்டேருந்து மெசேஜ் வந்துச்சா, அதை நான் கொஞ்சம் தடுமாறிட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன லவ்வரா, உனக்கு லவ்வர் இருக்காங்களா அப்படின்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கேட்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சிரிச்சிட்டே இருக்கான். ஹீரோவோட இந்த கேமிங் டீமில் ஒரே ஒரு பொண்ணு இருப்பா, மற்றபடி எல்லாமே பசங்க தான் இருப்பாங்க. அதில் டக்ளஸுங்கிற ஒரு பையன் தான் ஹீரோவோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவன் ஹீரோவை வெளியே கூட்டிகிட்டு வரும்போது, அம்மா யார் அந்த பொண்ணு, ரொம்ப லவ் பண்ணுறியோ அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மச்சான் நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், நான் இன்னும் அவளை நேரில் பார்க்கல, ஆன்லைன் மூலமாக இப்போ தான் சேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே டக்ளஸ் என்ன கேட்குறான்னா, அம்மா அந்த பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துருக்கியா, இல்லைன்னா அந்த பொண்ணோட வீடியோ கால் ஏதாவது அட்டன் பண்ணி பேசியிருக்கியா? ஏன்னா இப்போல்லாம் ஆன்லைனில் நிறைய பேர் இப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக அந்த பொண்ணை நேரில் போய் மீட் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்கிறான். உடனே ஹீரோவும் ஆமாம் நான் கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நேரில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, ஆமாண்டா சீக்கிரம் மீட் பண்ணுங்க, அப்படி டேட் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, கிஸ் பண்ணுங்க, ஹக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு டக்ளஸ் கிண்டல் பண்ணுறான். உடனே ஹீரோ சொல்கிறான், சேச்சே நான் அந்த மாதிரி கேவலமான பையன்லாம் இல்லை, நான் ரொம்ப டீசெண்டான பையன், கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட சுண்டு விரல் கூட அந்த பொண்ணு மேலே படாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோ இப்போ அப்படியே அவனோட வீட்டுக்கு தான் வரான். அவனோட அப்பா ஒரு போலீஸ். ஆனால் இவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவ்வளோவா பேச்சுவார்த்தையே இருக்காது. அவங்க அம்மா அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சி எப்போவுமே வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த ரீல்ஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டுகிட்டே இருப்பாள். அதுக்காக ஒரு மாதிரி பூனைக்குட்டி மாதிரி வேஷம் போட்டு இப்போ கூட அவள் இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டுட்ருக்கா. இதை பார்த்துட்டு ஹீரோ கடுப்பாகி தான் தங்கச்சி திட்ட போகிறான். தங்கச்சிக்கும் ஹீரோக்கும் சுத்தமாக ஆகாது. சாப்பிடும்போது கூட ரெண்டு பேரும் அடிப்படி சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க.
இப்போவும் ஹீரோ அவன் தங்கச்சி கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த டைமில் அவனோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வருது அந்த ஆன்லைன் கேர்ள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து. உடனே ஃபோனை எடுத்துகிட்டு ரூமுக்குள்ளே வந்துடுறான் ஹீரோ. நீ என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, என்ன ஏதுன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இல்லை எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். சரி நம்ம நாளான்னைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கும் அந்த பொண்ணு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுது. இப்படி மாற்றி மாற்றி அவன் நிறைய கொஸ்டின் கேட்குறான் ஹீரோ. எல்லாத்துக்குமே அந்த பொண்ணு நான் மீட் பண்ண வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே தான் பதில் சொல்லுது. ஒரு கட்டத்தில் ஹீரோக்கே காண்டாயிருது. இந்த பொண்ணு எப்படி இருக்கா நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சடனாக டக்குன்னு அந்த பொண்ணுக்கு வீடியோ கால் பண்ணிடுறான் ஹீரோ. அந்த பொண்ணு அங்கே அட்டன் பண்ணுது. அது பொண்ணுன்னு பார்த்தா ஒரு ஐம்பது வயசுல ஒரு ஆள் நல்லா பனியன்லாம் போட்டு உட்காந்துட்டு அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்தா ஹீரோக்கு ஷாக் ஆகுது. அடா பாவி, இந்த ஆள் தான் இவ்வளோ நாள் நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாலும் ஒரு பொண்ணு மாதிரி பேசி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளே அந்த ஆளும் சுதாரிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ ஹீரோ மெசேஜ் பண்ணி கேட்குறான், யார் அது, உங்கள் அப்பாவா, யார் யாருன்னு சொல்லு அப்படின்னு மெசேஜ் பண்ணி கேட்கும்போது அந்த பக்கத்துலேருந்து எந்த ரிப்ளையுமே இல்லை. இப்போ ஹீரோவுக்கும் புரிஞ்சிருது, அச்சோச்சோ இப்படி நம்ம அநியாயமாக ஏமாந்துட்டோமே அப்படின்னு. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்ததும் அந்த டக்ளஸுங்கிற ஃப்ரெண்டுகிட்ட எல்லாத்தையும் ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு டக்ளஸ் சரி விடுடா அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இதை பின்னாடி இருந்து ஹீரோக்கு அங்கே ரெண்டு பாய்ஸ் இருப்பாங்க, அவனை எப்பவுமே கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கிற பாய்ஸ், அவங்க காதுல இது விழுந்துருது. என்னடா பண்ண, உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபோனை பிடுங்கி அப்படி நீ யார் கூட சேட் பண்ண அப்படின்னு அந்த பசங்க அதை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பசங்களுமே கசின்ஸ். அதில் ஹீரோ எந்த மாதிரி மெசேஜ் அனுப்பியிருக்காரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரோட உடல் மட்டும்தான் வேறு வேறு இடத்துல இருக்குது, மனசு என்னமோ ஒரே இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணி வச்சிருக்காரு. இதை அந்த பையன் வாசிச்சுட்டு சிரி சிரின்னு சிரிக்கிறான். டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, இப்படி மெசேஜ் பண்ணினா உண்மையாகவே அந்த பக்கம் இருக்கிறது ஒரு பொண்ணாக இருந்துச்சுன்னா உன்னை பிளாக் பண்ணிட்டு போயிருப்பா, அவர் ஒரு ஆளாக இருக்க போய் தான் உனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. எங்கள் ஏரியாவில் ஒரு ஐம்பது வயசு தாத்தாக்கு உங்கள் ஒய்ஃபு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, வேணா அவர் நம்பரை வாங்கி தரேன், இதே மாதிரி நீ பேசுறியா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன் ஹீரோவை. இங்கே ஹீரோக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஃபோனை வாங்கிட்டு குடுகுடுன்னு வேகமாக அங்கேருந்து கிளம்ப போகிறான். அப்போது அங்கே வழியில் அவனோட கிளாஸ் டீச்சர் ஹீரோவை கூப்பிட்டு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுப்பா, கொஞ்சம் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஹீரோவை அவங்க கிளாஸ் டீச்சர் எதுக்காக கூப்பிடுறாங்க, அப்படி அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.